ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சென்னையில் ஃபங்க்ஷன் முடிச்சு கேளம்பாக்கம் ஏர்போர்ட் இல்லைங்க, பஸ் ஸ்டாப்பு. பஸ் ஸ்டாப்பு தான் பார்க்குறதுக்கு பிரம்மாண்டமாக ஏர்போர்ட் மாதிரி இருக்குது. இதை கட்டி 1 இயருக்கு மேலே ஆச்சுன்னு சொன்னாங்க. ஆனால் பார்க்குறதுக்கு இன்றைக்கி தான் ஓப்பன் பண்ண மாதிரி புதுசாகவும் செம நீட்டாகவும் இருந்துச்சு. இந்த பஸ் ஸ்டாப்பில் இல்லாத ஃபெசிலிட்டிஸே இல்லைன்னு சொல்லலாம். இங்கே பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ஷாப்பு, அப்புறம் பக்கத்துலேயே வீல் சேரு, அங்கங்கே க்ளீன் பண்ணுறது, அப்புறம் நம்ம லக்கேஜை தூக்கிட்டு போகிறது அப்படின்னு சொல்லி எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருந்துச்சு. ஈவன் பப்ளிக் பாத்ரூமை இவ்வளோ நீட்டாக மெயின்டைன் பண்ண முடியுமா கவர்மெண்ட்டால் அப்படிங்கிறத நான் இன்றைக்கி தாங்க தெரிஞ்சுக்கிட்டேன். செம்ம நீட்டாகவும் சூப்பராகவும் இருந்துச்சு பாத்ரூம். ஒன்றும் இல்லைங்க, நான் மட்டுமே 2 மெடிக்கல் ஷாப் பார்த்தேன். அதுக்கப்புறம் பக்கத்துலேயே ஏடிஎம் இருந்துச்சு. ஒரு பேங்கோடது இல்லைங்க, 2 பேங்கோட ஏடிஎம் கூட இருந்துச்சு. நடக்க முடியாதவங்களுக்கு இந்த மாதிரி வண்டி, அப்புறம் அங்கங்கே குடிக்கிற தண்ணி, அங்கங்கே கை கழுவுற தண்ணி, அங்கங்கே சார்ஜ் போடுற சார்ஜ் போடு அப்படின்னு சொல்லிட்டு நிறையா ஃபெசிலிட்டிஸ் இருந்துச்சு. அக்கடான்னு கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் பஸ் வந்தோடனே நானும் கிளம்பிட்டேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.